என் ஊர்லேருந்து ஒரு இரநூறு முந்நூறு பேர் வந்திருக்கோம். என் ஊர் மட்டும் நான் சொல்கிறேன்.
உங்கள் ஊரில் மட்டும்?
ஃபுல்லாக அசாம் சொன்னால் நிறைய பேர் இங்கே இது
அசாம் மொத்தம்னா எவ்வளோ இருப்பீங்க? அசாமுக்கும் தமிழ்நாடுக்கும் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
நிறைய வித்தியாசமாக இருக்குது. அங்கே வந்து கல்ச்சர் இருக்குது, இங்கே வந்து இந்த மாதிரி பெருசாக ஒரு கம்பெனி பார்த்தோன்னா யாருமே போகாது.
கம்பெனி
அஸ்ஸாமுக்காரர் ஒரு ஆள் வந்தால், ஒடிசாக்காரர் ஏதாவது ஒரு ஆள் வந்தால் அவன் செட் ஆயிடுச்சுன்னா அவன் ஃபேமிலியே ஃபுல்லாக கூப்பிட்டுடுவான். அந்த மாரி இருக்குது.
நீங்களும் வேலை பார்க்குறீங்க, தமிழ் பீப்புளும் வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதிகமாக உங்களை தான் வேலைக்கு எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? தமிழ் ஆட்களை ஏன் வேலைக்கு எடுக்கலை? எத்தனை பேர் வரீங்க, எத்தனை பேர் போகிறீங்க, எவ்வளோ நாள் வேலை பார்ப்பீங்க, அதெல்லாம் வந்து நோட் பண்ணணும் கவர்மெண்ட்டு அப்படின்னு சீமான் சொல்கிறாரு. அந்த கருத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்களா இல்லை? Your state?
Assam.
Assam. Assam. Okay, எப்போ வந்தீங்க?
நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினேழு
ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினேழு.
இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட் செவனில் வந்தோம் நான் இங்கே ஃபஸ்ட்டு.
ஓ, ஏழு.
ஆ
ரெண்டாயிரத்தி ஏழில் வந்தீங்களா? என்ன வேலை பார்க்குறீங்க?
நாங்கள் வந்து முன்னாடி வந்து சிஎல்ல தான் வந்தோம். இங்கே வந்து இப்போ நல்லா வேலை கிடச்சாச்சு. நான் செட்டு, நான் என் லைஃப் நல்லா தான் போகுது.
செட்டில்டு. நல்லா போகுது.
நல்லா சம்பளம் வந்து இப்போ வந்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி எட்டு வருஷம் வேலை.
எவ்வளோ எவ்வளோ சம்பளம்? இருபத்தஞ்சு. ஆ,
மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு இன்க்ரிமெண்ட் ஆகும். அந்தமாரியே போயிட்டுருக்கு. இப்போ நல்லா தான் போயிட்டுருக்கு. எனக்கு ஏதோ கஷ்டமாக ஏதோ இல்லை.
ஓகே. அசாமுக்கும் தமிழ்நாடுக்கும் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
நிறைய வித்தியாசமாக இருக்குது. அங்கே வந்து கல்ச்சர் இருக்குது, இங்கே வந்து நாங்கள் வந்து அஞ்சு வருஷமாக ஆகுது. ஏன்னா இங்கே கல்ச்சர்ஸ் அந்தமாரி பார்க்குறது இல்லை.
கல்ச்சர்னா
கல்ச்சர்ஸ் மீன்ஸு நம்ம ரிலேட்டிவு, அங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்தில் வீட்டு நமக்கு எல்லாருமே தெரியும்.
கலாச்சாரம்.
இங்கே வந்து அந்தருமே கிடையாது. நாங்கள் வந்தால் பக்கத்தில் தெரிஞ்ச பையன் இருந்தால் மட்டும் பேசும், இல்லையுமே பேசவே முடியாது. அந்தமாரி இருக்குது. ஏன்னா அஸ்ஸாமில் அந்தமாரி இருக்காது. பக்கத்தில் நிறையா வீடு இருக்குது, எல்லாருமே பேசலாம், ஜாலியாக தெரியும் நமக்கு. இங்கே வந்து அந்தமாரி கடை இருந்தால் கூட நம்ம பேலன்ஸ் கேட்டால் கூட கிடைக்காது. அந்தமாரி இருக்குது இங்கே. ஏன்னா ஒரு டைமில்
அங்கே வேலை வாய்ப்பெல்லாம் கம்மியா? அசாமில் வேலை வாய்ப்பெல்லாம் கம்மியா?
ஆ வேலை கம்மி தான், வேலை கம்மி தான்.
வேலை கம்மி. ஹாஸ்பிட்டல்ஸு, ரோடு அதெல்லாம் சரியாக இருக்குமாங்க?
ஆ அந்தமாரி வந்து முன்னாடி அவ்வளோ இல்லை, இப்போ வந்து எல்லாம் ஒன்று ஒன்று வருது, எல்லாமே டெவலப் ஆகுது.
இப்போ டெவலப் ஆகிருக்கு. ஆ ஆ ஆ வேலை வாய்ப்பெல்லாம் டெவலப் ஆகுதா இல்லை?
ம் ஆ ஆகுது ஆகுது.
ஆகுது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எவ்வளோ பேர் இங்கே இருக்கீங்க தமிழ்நாட்டில்?
நம்ம நிறைய பேர் இருக்கீங்க இங்கே.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் எவ்வளோ பேர் இருப்பீங்க உங்கள் சர்க்கிளில் இருக்கவங்க?
அப்படி அப்படிங்க சொன்னோன்னா என் ஊர்லேருந்து ஒரு இரநூறு முந்நூறு பேர் வந்திருக்கோம்.
சும்மா தோராயமா
என் ஊர் மட்டும் நான் சொல்கிறேன்.
உங்கள் ஊரில் மட்டும்? ஓ,
ஆ ஃபுல்லாக அசாம் சொன்னால் நிறைய பேர் இங்கே இது
அசாம் மொத்தம்னா எவ்வளோ இருப்பீங்க?
மத் நிறைய பேர் இங்கே இருக்காங்கண்ணா.
சும்மா ஒரு தோராயமா ஒரு
ஒரு கவுண்டிங் தெரியாது, அந்த அளவுக்கு தெரியாது,
ஒரு டென் லேக்ஸ் இருப்பீங்களா?
அந்தமாரி தெரில. நான் எனக்கு ஐடியாஸ் இல்லை, அதுக்காக ஐடியாஸ் இல்லை.
ஐடியாஸ் இல்லை. ஆ ஆ ஆ சரி, ஓகே. இப்போது நீங்களும் வேலை பார்க்குறீங்க, தமிழ் பீப்புளும் வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதிகமாக உங்களை தான் வேலைக்கு எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? தமிழ் ஆட்களை ஏன் வேலைக்கு எடுக்கலை?
அப்படின்னு பார்த்தோன்னா வந்து நம்ம இந்திக்கார பசங்க ஏதோ சொன்னாலே அவங்க செய்வாங்க. அவங்க மூணு வேலைக்கு சாப்பாடு செய்கிறது, நைட்டு தங்குறதுக்கு ஒரு ரூமு, அந்த மாரி பார்த்து கரெக்டாக பார்த்து வச்சுருந்தோன்னா அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி ஒர்க் பண்ணுவான். எட்டு வருஷம் இருந்தால் எட்டு வருஷம், பன்னெண்டு வருஷம் இருந்தால் பன்னெண்டு வருஷம், அந்த மாதிரிக்கு. ஏன்னா அந்த மாதிரிக்கு காசும் கிடைக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அந்த மாதிரி பார்த்துருவாங்க, அவ்வளோதான். எவ்வளோ ஒர்க் இருந்தால் அவங்க பார்க்குவான், அந்த மாரி தான்.
ம் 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 அதாவது வந்து அவங்க வந்து எட்டு ஹவர்னா எட்டு ஹவர் தான் செய்வாங்க. நீங்கள் அப்படி இல்லை.
நாங்கள் அப்படி தான் இப்போ அப்படி தான் போயிட்டுருக்கு.
ஆனால் இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி அப்படி தான் போயிருந்தோம். நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரகல் பண்ணதான் இங்கே ஸ்ட்ரகல்.
இல்லை, ரொம்ப நேரம்லாம் செய்ய மாட்டீங்களா வேலை?
நாங்கள் அஞ்சு வருஷம் ஸ்ட்ரகல் பண்ணி தான் இந்த லைனுக்கு இப்போ வந்திருக்கு.
என்ன என்ன வேலை பார்க்குறீங்க?
இப்போ வந்து டேட்போல் இன்ஜினியரிங் ஒர்க்கு, அது வந்து டை ஒர்க்கு. நம்ம டூல் ரூமு இந்த மாதிரி வண்டி பார்ட்ஸ் எல்லாம் ரெடி ஆகணும்னா நம்ம ரெடி பண்ணுறது, எல்லாம் அக்செப்ட் பண்ணுறது, கஸ்டமர் பற்றி பேசணும், அந்தமாரி ஒர்க்கு.
சரி, இப்போ அசாம்லேருந்து வந்திருக்கீங்கல்ல, இப்போ அசாம்லேருந்து வந்தவங்க என்னென்ன ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க? இப்போ நீங்கள் ஒரு ஃபீல்டு ஒர்க் பண்ணுறீங்கல்ல, அந்த மாரி தமிழ்நாட்டில் இருக்க என்னென்ன ஃபீல்டில் அசாமில் இருக்கவங்க வேலை பார்க்குறீங்க?
அது வந்து மேக்ஸிமம் வந்து கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் கார்டு தான் பிடிச்சிருவாங்க. அசாம்லேருந்து வந்த பையன் கான்ட்ராக்ட் கார்டு தான் பிடிச்சி ஒர்க்கு கொடுத்துருவாங்க.
இல்லை, கான்ட்ராக்ட் ஒர்க் ஓகே.
கான்ட்ராக்ட் ஒர்க்கு தான்
என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ஜாப்ஸ் பார்ப்பீங்க? என்னென்ன வேலை பார்ப்பீங்க?
எல்லா ஜாப்ஸு எங்கே இருக்குது, ஆல் ஜாப்ஸு பார்க்குவாங்க.
சும்மா ஒன்று ரெண்டு அப்படி சொல்லுங்கள். அதிகமாக எந்த வேலையில் இருப்பீங்க?
அதிகமாக அதிகமாக வந்து கம்பெனி தான். இந்த மாதிரி பெருசாக ஒரு கம்பெனி பார்த்தோன்னா யாருமே போகாது.
கம்பெனி
அஸ்ஸாமுக்கார ஒரு ஆள் வந்தால், ஒடிசாக்கார ஏதாவது ஒரு ஆள் வந்தால் அவன் செட் ஆயிடுச்சுன்னா அவன் ஃபேமிலியே ஃபுல்லாக கூப்பிட்டுடுவான். அந்த மாரி இருக்குது.
ஃபேமிலியே.
நான் பார்த்துட்டு தான் அந்த மாரி இருக்குது.
ஆ ஆ வெறும் கம்பெனி வேலையில் மட்டும்தான் இருக்கீங்களா?
ஆ ஆ கம்பெனி வேலை எல்லா வேலைக்கும் இருக்குது.
எல்லா வேலையும் புடிச்சிட்டீங்க.
ஹிந்திக்கார பசங்கன்னா எல்லா வேலைக்கும் இருக்குது.
ஆ, எல்லா வேலையும் பார்ப்பீங்க.
ஆ ஆ அதான்
ஆ, வேற என்ன கேள்வி கேட்கறது? இப்போது அங்கேருந்து வரவங்களாம் நீங்கள் மட்டும் இருக்கீங்களா, இல்லை குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டு வந்துடுறீங்களா? ஃபேமிலி.
அந்த மாதிரி ரிலேட்டிவ் யாரும் நல்லா ஒர்க் ஏதாவது செட் ஆயிடுச்சுன்னா நமக்கு நடக்குது அதேமாரி அவனுக்கும் நடக்கிறோம். அந்த மாதிரி பார்த்து கூப்பிட்டோன்னா அந்த மாதிரி இருக்குது. கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா நிறையா பேர் வருவாங்க. அஸ்ஸாமில் ஒர்க்கே கிடையாது. அஸ்ஸாமில் மொத்தம் டீ கார்டனில் மட்டும் தான் ஒர்க்கு. டீ கார்டனு வேறு ஏதோ ஒரு சின்ன ஒரு ரெண்டு மூணு ஃபேக்ட்ரி இருக்கும், அதில் மட்டும் ஒர்க்கு. அதில் வந்து சேல்ரி கம்மி தான். இந்த இங்கே கொடுக்குறது நம்ம அங்கே ஒர்க் பண்ணுறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அங்கே வந்து இரநூறுவா, இரநூத்தி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவாக்கே ஒர்க் பண்ணுவாங்க. இங்கே வந்து ஐநூறுரூவா மேலே தான் ஒர்க் பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு.
ம்,
அதனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அதனால தான் எல்லாருமே வெளியே வர்றாங்க.
இப்போ நீங்கள் கல்யாணம் ஆச்சுன்னா உங்கள் ஒய்ஃப்லாம் கூப்பிட்டு வந்துடுவீங்களா?
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை இல்லை, கல்யாணம் எல்லாம் எதுவும் ஆகலை
ஆச்சுன்னா கூப்பிட்டு வந்துடுவீங்களா இல்லை?
அப்படின்னு எதுவும் யோசிக்கல. அது ஃப்யூச்சரில் தான் யோசிக்க வேண்டியது.
சரி, ஓகே, இன்னொரு கொஸ்டின் போயிடுவோம். இங்கே இருக்க ஒரு பொலிட்டிஷியன், ஒரு அரசியல் தலைவர் சீமான்னு ஒருத்தர் இருக்காரு, தெரியுமா? சீமான் சீமான் நாம் தமிழர் கட்சி புதுசு தான்.
சீமானா அது புதுசாக புதுசாக முன்னாடி ஸ்டோலின் தான் இருந்தான், அது பார்த்தேன்.
ஸ்டாலின் இருக்காரு.
ஆ
சீமான்னு ஒரு கட்சி இருக்கு, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி இருக்கு, தெரியுமா?
அது பார்க்கல.
இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இங்க வர்றீங்கல்ல, நீங்க வர்றது வந்து அப்படியே வர்றீங்க அப்படியே போறீங்கல்ல, அப்படி இருக்கக்கூடாது. அவங்க வராங்கன்னா எத்தனை பேர் வராங்கன்றத கணக்கெடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த கருத்தை ஏத்துக்கிறீங்களா? நீங்க எத்தனை பேர் வரீங்க, எத்தனை பேர் போறீங்க, எவ்வளோ நாள் வேலை பார்ப்பீங்க, அதெல்லாம் வந்து நோட் பண்ணணும் கவர்மெண்ட்டு அப்படின்னு சீமான் சொல்றாரு. அந்த கருத்தை நீங்க அக்செப்ட் பண்றீங்களா இல்லை அப்படி பண்ணக்கூடாதா?
ஆ அந்த மாரி அது தப்பு கிடையாது. அது வந்து நாங்கள் கனெக்ட் தானே பார்க்கோம். அவரு நம்ம வர்றது போகிறது அது ஓகே தானே, ஓகே தான்.
ஓகே தான்,
ஆமாம், அது கரெக்டு தான்.
கரெக்டு.
ஏன்னா வந்துட்டு என்ன என்ன பண்ணுறாங்கோ பசங்க அது மட்டும் தெரிஞ்சினாலே கொஞ்சம் டிஃப்ரெ கொஞ்சம் கஷ்டமாகும்.
ஏன்னா இப்போ ஒரு சில குற்றங்கள்லாம் இங்கே நடக்குது இல்லை.
ஆமாம்,
இப்போ நார்த் இந்தியன்ஸே நிறைய பேர் வந்து, எல்லாரும் சொல்லலை, ஒரு சிலர் பிரச்சனை பண்ணுறாங்கல்ல. இப்போ அதெல்லாம் கண்காணிக்கணும்னா அவர் சொல்கிற மாதிரி பண்ணால் அது சரியாக இருக்குமா?
நமக்கு காசு கடிச்சா மட்டும் எல்லாமே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நமக்கு காசு கடிச்சா மட்டும் போதும்.
புரியல. காசு கிடைச்சா போதும்,
ஆமாம், நம்ம காசுக்காக தான் நம்ம ஊரே விட்டு இங்கே வந்திருக்கோம் வெளியூர். அப்போ நமக்கு காசு கிடச்சா நம்ம ஹாப்பியாக இருக்கும். நமக்கு எவ்வளோ காசு கிடைக்கும் ஒர்க்கு பார்க்காது.
மற்றபடி வேற எதுவும் பண்ணக்கூடாது.
இந்த ஒர்க்கு ஓகேவா, நமக்கு எவ்வளோ காசு கிடைக்குதா அது மட்டும் பார்த்துட்டு நம்ம ஒர்க் பண்ணோம். நமக்கு தேவை இருந்த மாதிரி எனக்கு காசு ஒரு பத்தாயிரம் மந்த்லி கிடச்சா கூட ஓகேனா நார்மல் ஒர்க் பண்ணுவான். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் காசு அதிகம், அது கூட அப்படி இருந்தால் பண்ணுவான். அந்த மாதிரி தான் இருக்குது.
ம் ம் சரி, இப்போ அவர் இந்த மாதிரி ஒரு கருத்தை முன்வைக்கிறார்ல, இதனால உங்களுக்கு பிடிக்காம தானே போகணும், ஏன் அது கரெக்டுன்னு சொல்கிறீங்க? ஏன்னா இப்போ நீங்கள் எவ்வளோ பேர் வரீங்கன்றதெல்லாம் நோட் பண்ணுன்னு சொல்கிறாரு.
அது வந்து என்ன, அவன் தப்பு எதுவும் சொல்லலை, ஜஸ்ட்டு கரெக்ட் பண்ணோம், அவன் க கவுண்ட் பண்ணோம் எவ்வளோ பேர் வராங்க, அது என்ன அதில் என்ன இருக்குது, ஜஸ்ட்டு கவுண்ட் மட்டும் பண்ணோம்.
ஆனால் அவர் அப்படி சொல்கிறதுனால அவர் வந்து இனவாதம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கார்னர் பண்ணுறாங்க எல்லாரும். அவர் வந்து தப்பாக பேசுகிறாரு, நார்த் இந்தியன்ஸுக்கு அகைன்ஸ்டாக இருக்காருன்னு சொல்லிட்டு. நார்த் இந்தியனா நீங்கள் சொல்லுங்கள், அவர் உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருக்காரா இல்லை இது ஓகே தானா?
ஓகே தான். ஏன்னா எப்படி சொல்கிறேன்னா யாருமே அந்த மாரி இருக்காது, அதுவும் ஒரு ஆள் தான் இருக்கும்.
ஓகே தான்,
அதனால அவன் பண்ணுறது ஓகே தான், ஓகே தான், எனக்கு ஓகே தான்.
ஓகே தான், ஓகே தான்,
ஆனால் அந்த மாரி இருக்கணும். ஏன்னா அவனை தப்பு பண்ணது அவனை போய் கண்ணு பிடிச்சா அது வேறு. ஆனால் இந்த மாரி ஓகே தான்.
ஓகே தான்.
ம், okay Okay, bye.
Okay, thank you.
ம்.